சென்ற வாரத்திலே ஒன்று சாமுவேல் ஒன்று முதல் ஐந்து வரை நாம் கேள்வி பதிலை பார்த்தோம். இந்த வாரத்திலே ஆறாம் அதிகாரம் முதல் பத்தாம் அதிகாரம் வரை. சாமுவேல் அதிகாரம் ஆறு. கர்த்தருடைய பெட்டியை அனுப்ப வேண்டிய விதத்தை பெலிஸ்தியர் யாரிடம் கேட்டார்கள்?
பூஜாசாரிகள் குறி சொல்லுகிறார்கள்.
பூஜாசாரிகள்
குறி சொல்லுகிறார்கள்.
பூஜாசாரிகளையும் குறி சொல்லுகிறவர்.
மற்றும் குறி சொல்கிறவர்கள். வசனம் ரெண்டுல இருக்கு. Very good. எதை வெறுமையாய் அனுப்பாதிருக்க பெலிஸ்தரிடம் கூறப்பட்டது?
தேவனுடைய பெட்டியை
இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை. வசனம் மூன்று. கர்த்தருக்கு என்ன செலுத்த வேண்டும் என்று பெலிஸ்தரிடம் கூறப்பட்டது?
குற்ற நிவாரண காணிக்கை.
Very good Ruby sister. குற்ற நிவாரண காணிக்கை. வசனம் நாலில் இருக்கு. எதற்கு சரியாக பொன் சுரூபங்களை செலுத்தும்படி பெலிஸ்தரிடம் கூறப்பட்டது?
சுண்டை.
எதற்கு சரியாக பொன் சுரூபங்களை செலுத்தும்படி?
பெலிஸ்தரின் அதிபதிகளுக்கு எண்ணிக்கை ஐந்து.
ஆஹ் பெலிஸ்தரின் அதிபதிகளின் இலக்கம். வசனம் நாலுல இருக்கு. எத்தனை பொன் சுரூபங்களை செய்யும்படி பெலிஸ்தரிடம் பூஜாசாரிகள் கூறினார்கள்?
அஞ்சு அஞ்சு ஐந்து.
ஐந்து பொன்.
ஐந்து. சரியான பதில். பெலிஸ்தர் பொன் சுரூபங்களை எதின் சாயலாக செய்ய வேண்டும்?
மூலவியாதி.
வெரி குட்மா. மூல வியாதியின் சாயல். வசனம் நாலு. பொன்னால் செய்த எத்தனை சுண்டலிகளை பெலிஸ்தர் செலுத்த வேண்டும்?
ஐந்து சுண்டலிகள்.
சரியான பதில் ஐந்து. யாருக்கு மகிமையை செலுத்த பூஜாசாரிகள் பெலிஸ்தரிடம் கூறினர்? சத்தமா சொல்வார்.
இஸ்ரவேலின் தேவன்.
இஸ்ரவேலின் தேவனுக்கு. வசனம் ஐந்து. சரியான பதில். தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி இருந்தவர்கள் யார்?
எகிப்து என்னும் பார்வோன்.
Very good. எகிப்தியரும் பார்வோனும். வசனம் ஆறுல இருக்கு. பெட்டியை அனுப்பிவிட பெலிஸ்தியர் எதை செய்ய வேண்டும்?
ஒரு புது வண்டி.
புது வண்டில். சரியான பதில். வசனம் ஏழுல இருக்கு. புது வண்டிலில் எப்படிப்பட்ட பசுக்களை கட்ட வேண்டும்?
முகம் போட்டாதிருக்கிற
நுகப்படாதிருக்கிற இரண்டு கறவை பசுக்களை.
கரவை
முகம் பூட்டாதிருக்கிற கறவை பசுக்கள். வசனம் ஏழுல. பெலிஸ்தருக்கு தீங்கை செய்தவர் கர்த்தர் என்றால் பசுக்கள் எங்கே போகும் என்று பெலிஸ்தர் கூறினார்கள்.
பெத்சிமேசுக்கு நேராக யோவாசின் ஸ்தலமாகிய பெத்சிமேசு
பெத்சிமேசு. கரெக்ட், சரியான பதில். வண்டிலில் கட்டப்பட்ட பசுக்கள் எங்கே போகிற வழியில் போனது?
யோசுவாவின் வயலில் இருக்கிற பெத்சிமேசின் ஊராகிய பெத்சிமேசின்
பெட்சி பெட்சிமேசின்
பெத்சிமேசு. சரியான பதில்.
ஊராகிய
பெட்சிமே.
பெலிஸ்தரின் அதிபதிகள் எது மட்டும் கர்த்தருடைய பெட்டிக்கு பின் வந்தார்கள்?
பெத்சிமேசு மட்டும்
பெத்சிமேசின் எல்லை மட்டும்.
எல்லை மட்டும்.
சரியான பதில். பள்ளத்தாக்கிலே கோதுமை அறுப்பு அறுத்து கொண்டிருக்கிறவர்கள் யார்?
பெத்சிமேசின் மனுஷர்.
பெத்சிமேசின் மனுஷர். கர்த்தருடைய பெட்டியை பார்த்து சந்தோஷப்பட்டவர்கள் யார்?
பெத்ஷிமேசின் மனுஷர்.
பெத்ஷிமேசு ஊரானாகிய
வண்டி பெத்ஷிமேசில் யாருடைய வயலில் நின்றது?
யோசுவாவின்
யோசுவாவின் வயல்.
யோசுவாவின் வயல். சரியான பதில். பெத்ஷிமேசின் மனுஷர் பசுக்களை என்ன செய்தார்கள்?
சர்வாங்க தகன
வெரி குட். சர்வான சர்வாங்க தகன பலியிட்டார்கள். லேவியர் எவைகளை பெரிய கல்லின் மேல் வைத்தார்கள்?
கர்த்தருடைய பெட்டி
கர்த்தருடைய பெட்டியை,
கர்த்தருடைய பெட்டி, அப்புறம்
அந்த பொன்னாலான உருப்படி பொன் உருப்படி
பொன் உருப்படிகள் உள்ள சிறிய பெட்டி.
சிறிய பெட்டியை
கர்த்தர் பெத்ஷிமேசில் எத்தனை பேரை அடித்தார்?
சர்வாங்க தகன பலி.
ஆ
ஐந்து அதிபதிகள்.
ஐம்பதாயிரத்தி எழுபது பேர். சரியான பதில். கர்த்தர் ஏன் பெத்ஷிமேசின் ஜனங்களை அடித்தார்?
அவர்கள் பெட்டியை எட்டி பார்த்தது.
கர்த்தருடைய பெட்டிக்குள் பார்த்தபடியால். ஒன்னு சாமுவேல் அதிகாரம் ஏழு. பெத்ஷிமேசிலிருந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு போனவர்கள் யார்?
கீரியா கீரியா
வெரி குட். கீரியாத்யாரிமின் மனுஷர். சரியான பதில். கர்த்தருடைய பெட்டியை யாருடைய வீட்டில் வைத்தார்கள்?
அபினதாபின்
Very good, Abinadab. கர்த்தருடைய பெட்டியை காப்பவராக யாரை பரிசுத்தப்படுத்தினார்கள்?
எலியாசர்.
எலியாசர். சரியான பதில். எலியாசரின் அப்பா பெயர் என்ன? அபினதாப். சரியான பதில். எல்லாமே இந்த நாளும் வசனம் ஒண்ணுல இருக்கு. கர்த்தருடைய பெட்டி கீரியாத்யாரிமிலே எவ்வளவு நாள் இருந்தது?
இருபது வருடம்.
இருபது வருடம். சரியான பதில். கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தவர்கள் யார்?
இஸ்ரவேல் குடும்பத்தார் எல்லாம்.
இஸ்ரவேல் புத்திரர். கரெக்ட், சரியான பதில். முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்பும்படி இஸ்ரவேலரிடம் கூறியவன் யார்? சாமுவேல். சரியான பதில். எவைகளை இஸ்ரவேலரின் நடுவிலிருந்து நீக்க சாமுவேல் கூறினார்?
அஸ்தரோத்தையும்
அந்நிய தேவர்கள் அஸ்தரோத். வசனம் மூணுல இருக்கு. இஸ்ரவேலரிடம் இஸ்ரவேலரிடம் இருதயத்தை யாருக்கு நேராக்கும்படி சாமுவேல் கூறினார்?
கர்த்தருக்கு
பாகாலை
கர்த்தர்.
கர்த்தருக்கு
சரியான பதில். இஸ்ரவேல் இஸ்ரவேல் புத்திரர் எவைகளை இஸ்ரவேல் புத்திரர் எவைகளை விலக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்தார்கள்?
பாகாலையும் அஸ்தரோத்தையும் கர்த்தர் ஒருவர்.
சரியான பதில். பாகால்கள், அஸ்தரோத். சாமுவேல் இஸ்ரவேல் புத்திரருக்காக மன்றாடும்படி அவர்களை எங்கே கூடி வர செய்தான்? மிஸ்பாவில். சரியான பதில். இஸ்ரவேல் ஜனங்கள் மிஸ்பாவிலே எதை எதை மொண்டு கர்த்தருடைய சந்நிதியில் ஊற்றினார்கள்? தண்ணீர். சரியான பதில். மிஸ்பாவில் இஸ்ரவேலரை நியாயம் விசாரித்தவன் யார்? சாமுவேல். சாமுவேல். சரியான பதில்.
மிஸ்பாவிலே கூடின இஸ்ரவேலருக்கு எதிர்த்து வந்தவர்கள் யார்?
பெலிஸ்தர் பெலிஸ்தர்
பெலிஸ்தரின் அதிபதிகள். வசனம் ஏழுல இருக்கு. சாமுவேல் மிஸ்பாவில் எதை சர்வாங்க தகன பலியாக செலுத்தினான்?
வேண்டாம், பால் மறக்காத நாடு, பால் மறக்காத நாடு,
ஒரு ஆட்டுக்குட்டி. சாமுவேல் பலியிட்ட ஆட்டுக்குட்டி எப்படிப்பட்டது?
பால் பால்
பால் குடிக்கும் ஆட்டுக்குட்டி. கர்த்தர் பெலிஸ்தர் மேல் எவைகளை முழங்கும்படி செய்தார்?
இடி முழக்குங்கள், இடி முழக்குங்கள்.
பெரிய மகா பெரிய இடி முழக்கங்கள். சாமுவேல் மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவே நிறுத்தின கல்லுக்கு என்ன பெயரிட்டான்?
எபினேசர்.
எபனேசர். சரியான பதில். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை யாருக்கு விரோதமாய் இருந்தது?
பெலிஸ்தருக்கு விரோதமாக.
பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது. சாமுவேல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் யாரை நியாயம் விசாரித்தான்?
இஸ்ரவேல்.
இஸ்ரவேலரை. சாமுவேல் எங்கு கர்த்தருக்கு பலிபீடம் கட்டினான்?
மிஸ்பா.
ராமாவில். சரியான பதில். எபனேசர் என்று பொருள் கூறும் வார்த்தை எது?
கர்த்தர் இம்மட்டும் உதவி செய்தார்.
இம்மட்டும் கர்த்தர் உதவி செய்தார். வசனம் பன்னெண்டு. ஒன்னு சாமுவேல் அதிகாரம் எட்டு. சாமுவேலின் மூத்த குமாரன் பெயர் என்ன?
யோவா யோவா
யோவேல். யோவேல் சரியான பதில். இஸ்ரவேலின் இளைய குமாரன் பெயர் என்ன?
அபியா.
சாரி, சாமுவேலின் இளைய குமாரன் அபியா. சாமுவேலின் குமாரன் எங்கே நியாயாதிபதிகளாக இருந்தார்கள்? பெயர்செபாவில். வசனம் மூணுல இருக்கு. சாமுவேலின் குமாரர் பொருளாசைக்கு சாய்ந்து எதை வாங்கினார்கள்?
வயதான
பரிதானம். சரியான பதில். இஸ்ரவேலின் மூப்பர் தங்களுக்கு யாரை ஏற்படுத்தும்படி சாமுவேலிடம் கூறினார்கள்?
மூப்பர்களை கேட்டார்.
மூப்பர்கள்.
சரியா சொல்லுங்க. கேட்க கேட்கறதே மூப்பர் தான்.
நியாயாதிபதி நியாயாதிபதி ராஜா ராஜா
ராஜாவை. வசனம் ஐந்து, வசனம் ஐந்து ராஜாவை.
எல்லாத்தையும்
இஸ்ரவேலின் மூப்பர் எதற்காக ராஜாவை ஏற்படுத்தும்படி சாமுவேலிடம் கூறினார்கள்?
குறைக்காக பேசுவது
வெரி குட். தங்களை நியாயம் விசாரிக்க. சரியான பதில். மூப்பர்கள் ராஜாவை ஏற்படுத்தும்படி கூறிய வார்த்தை சாமுவேலுக்கு எப்படி காணப்பட்டது?
துக்கமாக இருக்கு.
இல்ல, தகாததாய். வசனம் ஆற பாருங்க, தகாததாய் இருந்தது. அவர்கள் உன்னை தள்ளவில்லை. கர்த்தர் யாரிடம் கூறினார்?
சாமுவேல்
சாமுவேலிடம். எதை ஜனங்களுக்கு திட சாட்சியாய் தெரிவிக்க கர்த்தர் சாமுவேலிடம் கூறினார்?
ராஜாவை பற்றிய கட்டளை.
ராஜா
ஆஹ் அவர்களை ஆளும் ராஜாவின் காரியம். வசனம் ஒன்பதுல இருக்கு. ராஜா இஸ்ரவேலின் குமாரரை எதற்கு முன் ஓடும்படி வைத்துக் கொள்வான் என்று சாமுவேல் கூறினான்.
உங்களுடைய ரதங்களுக்கு,
தன்னுடைய ரதம். வசனம் பதினொன்னுல இருக்கு. ராஜா தன்னுடைய ரத சாரதிகளாகவும் தன் குதிரை வீரராகவும் யாரை வைத்துக் கொள்வான்?
உங்கள் குமாரர்கள்,
இஸ்ரவேலின் குமாரரை. ராஜா யாரை பரிமள தைலம் பண்ணுவர்களாகவும் சமையல் பண்ணுகிறவர்களாகவும் வைத்துக் கொள்வான்?
இஸ்ரவேல் குமாரத்திகள்,
இஸ்ரவேலரின் குமாரத்திகளை. வயல்கள், திராட்சை தோட்டங்கள் மற்றும் ஒலிவ தோப்புகளிலிருந்து நல்லவைகளை எடுத்து யார் யாருக்கு கொடுப்பான்?
உங்கள் அதிபதிகளுக்கும் ஊழியக்காரர்கள்,
ராஜா தன் ஊழியக்காரருக்கு கொடுப்பான். வசனம் பதினாலுல இருக்கு. ராஜா இஸ்ரவேலரின் தானியத்திலிருந்து தசம பாகத்தை வாங்கி யாருக்கு கொடுப்பான்?
உங்கள் அதிபதிகளுக்கும் சேவகருக்கும் வேலைக்காரர்,
வேலைக்காரர்கள். வேலைக்காரர்கள்.
பிரதானிகள்,
பிரதானிகளுக்கும் சேவகர்களுக்கும். வசனம் பதினைந்துல இருக்கு. சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாதிருந்தவர்கள் யார்?
இஸ்ரவேல்
இஸ்ரேல் ஜனங்கள். ஒன்னு சாமுவேல் அதிகாரம் ஒன்பதாம் அதிகாரம். கீஸ் எந்த கோத்திரத்தை சேர்ந்தவன்? பெஞ்சமின். கீஸ் என்பவன் எப்படிப்பட்ட மனுஷன்?
மகா
மகா பராம பராக்கிரமசாலி. சவுல் யாருடைய குமாரன்? கீசின் குமாரன். சவுல் என்பவன் எப்படிப்பட்ட வாலிபன்?
சௌந்தரியம்
சவந்தரமானவன். Very good. யாருடைய கழுதைகள் காணாமல் போனது?
கீசின்
கீஸ். சவுல் யாரை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேடப் போனான்?
தன் வேலைக்காரர்கள்,
ஒரு வேலைக்காரன். சூப் பட்டணத்தில் யார் இருக்கிறதாக வேலைக்காரன் கூறினான்?
ஞானதிஷ்டிக்காரர், ஞானதிஷ்டிக்காரர்
சரியா சொல்லுங்க.
சாமி தீர்க்கதரிசி,
சூப் பட்டணத்தில் யார் இருக்கிறதாக வேலைக்காரன் கூறினான்?
ஞானதிஷ்டிக்காரர், தீர்க்கதரிசி, ஞான
சூப் பட்டணத்தில் யார் இருக்கிறதாக வேலைக்காரன் சவுலிடம் கூறினான்?
என் தகப்பன் கழுதையின் மேல் உள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்பட.
தேவனுடைய மனுஷன் ஒருவன் தேவனுடைய மனுஷன் ஒருவேளை எதை தங்களுக்கு தெரிவிப்பார் என்று வேலைக்காரன் கூறினான்?
ஏன் காணாமல் போன கல்வி
இல்ல, தாங்கள் போக வேண்டிய வழி. யாருக்கு கொண்டு போக தங்களிடம் காணிக்கை இல்லை என்று சவுல் கூறினான்?
ஞானதிஷ்டிக்காரர், ஞானதிஷ்டி,
தேவனுடைய மனுஷனுக்கு. தீர்க்கதரிசி என்னும் வார்த்தைக்கு முற்காலத்தில் இருந்த பெயர் என்ன?
ஞானதிஷ்டி,
தான திருஷ்டிக்காரன். பலியிடும் நாளில் யார் வரும் மட்டும் ஜனங்கள் போஜனம் பண்ண மாட்டார்கள்? சாமுவேல். சாமுவேல் பலியிட்டதை ஆசீர்வதித்த பின் போஜனம் பண்ணுகிறவர்கள் யார்?
மூப்பர், மூப்பர்,
அழைக்கப்பட்டவர்கள். கர்த்தர் யாரை சாமுவேலிடம் அனுப்புவதாக கூறினார்? பென்யமீன் நாட்டானாகிய ஒரு மனுஷன். இஸ்ரவேலை பெலிஸ்தர் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பவர் யார்?
சவுல்.
பென்யமீன் நாட்டானாகிய மனுஷன். இஸ்ரவேலை ஆளும்படி கர்த்தர் தெரிந்து கொண்ட மனுஷன் யார்? சவுல். நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ யார் யாரிடம் கூறியது? சாமுவேல் சவுலிடம். எவைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சாமுவேல் சவுலிடம் கூறினார்.
காணாமல்
காணாமல் போன கழுதைகளை பற்றி. இஸ்ரவேல் கோத்திரங்களில் சிறியதான கோத்திரம் எது? பென்யமீன் கோத்திரம். இந்த கடைசி அதிகாரம் ஒன்னு சாமுவேல் அதிகாரம் பத்து. சாமுவேல் எதை எடுத்து சவுலின் தலையின் மேல் வார்த்தான்? தைல குப்பி. சரியான பதில். கர்த்தர் சவுலை யாரா யாராக அபிஷேகம் பண்ணினார்?
சாமி சாமி சாமி
கர்த்தர் சவுலை யாராக அபிஷேகம் பண்ணினார்?
ராஜா இஸ்ரவேல் ராஜா
தம்முடைய சுதந்திர சுதந்திரத்தின் மேல் தலைவனாக. ராகேலின் கல்லறை எங்கே இருந்தது?
செல்சாக்கு.
செல்சாகில். ராகேலின் கல்லறை அண்டையில் எத்தனை மனுஷரை காண்பாய் என்று சாமுவேல் சவுலிடம் கூறினார்?
இரண்டு இரண்டு மனுஷன்.
இரண்டு. தாபோரில் உள்ள சமபூமியில் எத்தனை மனுஷர் சவுலை சந்திப்பார்கள் என்று சாமுவேல் கூறினார்?
மூன்று மனுஷன்.
மூன்று மனுஷர். மேடையிலிருந்து இறங்கி வருகிற யாருடைய கூட்டத்திற்கு எதிர்ப்படுவாய் என்று சாமுவேல் சவுலிடம் கூறினான்?
தீர்க்கதரிசி.
தீர்க்கதரிசிகள். தீர்க்கதரிசிகள் தீர்க்க தரிசனம் சொல்லும் போது சவுலுக்குள் இரு இறங்குபவர் யார்?
பரிசுத்த
கர்த்தருடைய ஆவி. தனக்கு முன்னே எங்கே இறங்கி போகும்படி சாமுவேல் சவுலிடம் கூறினான்? கில்காலுக்கு. சாமுவேல் சவுலை எத்தனை நாள் காத்திருக்கும்படி கூறினார்?
ஏழு
ஏழு நாட்கள். சாமுவேலை விட்டு போகும்படி சவுல் திரும்பின போது தேவன் அவனுக்கு எதை கொடுத்தார்?
ஏழு
வேறே இதயம். தீர்க்கதரிசிகளுக்குள்ளே தீர்க்க தரிசனம் சொன்னவன் யார்?
சவுல்.
சவுல். சரியான பதில். சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள். யார்? ஜனங்கள். ஜனங்கள். எது பழமொழியாயிற்று?
சவுலும் தீர்க்கதரிசிகள் ஒருவனும்.
சவுலும் தீர்க்கதரிசிகளில் ஒருவனோ என்பது வசனம் பன்னெண்டுல இருக்கு. ஜனங்களை ஜனங்களை மிஸ்பாவிலே கர்த்தரிடத்தில் வர வைத்தவன் யார்?
சாமுவேல்.
சாமுவேல். இஸ்ரவேலர் யாரை புறக்கணித்து ராஜாவை ஏற்படுத்த சாமுவேலிடம் கேட்டார்கள்?
யாரு? தேவனை. இஸ்ரவேலில் எந்த கோத்திரத்தின் மேல் சீட்டு விழுந்தது?
மாற்றி இல்ல பெரியவங்க பண்றது
பென்யமீன். பென்யமீன் கோத்திரத்தில் யாருடைய குடும்பத்தில் சீட்டு விழுந்தது?
மாற்றி.
மாத்திரி. ஜனங்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்து என்ன சொன்னார்கள்? ஜனங்கள் எல்லோரும் ஆர்ப்பரித்து என்ன சொன்னார்கள்?
எங்களுக்கு ஒரு ராஜா ஏற்படுத்தாங்க.
ராஜா வாழ்க. சரியான பதில். இராணுவத்தில் சவுலோடு கூட போனவர்கள் யார்?
எவர்கள் எவர்களுடைய இருதயத்தை கர்த்தர் ஏவுகிறாரோ
ஆ, தேவனால் மனதில் ஏவப்பட்டவர்கள். பேலியாளின் மக்கள் யாரை அசட்டை பண்ணினார்கள்?
சவுலை.
சவுலை அசட்டை பண்ணினார்கள். கடைசி கொஸ்டின், பேலியாளின் மக்கள் என்னவென்று சொல்லி சவுலை அசட்டை பண்ணினார்கள்?
இவனும் ரொம்ப ரசிக்கப்படுகிறான்.
இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறவன் என்று. இதுவரை பொறுமையோடு பதிலளித்த பிதாவே தேவ நாமத்திலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலும் நன்றி தெரிவித்து.